இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களை இந்த அருமையான நாளிலே, இந்த நேரத்திலே புனித வாழ்வு வாழ வேண்டியது அவசியமா என்ற தலைப்பிலே உங்களோடு என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கருத்து பிடித்திருக்கும் என்றால் உங்கள் குழுவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் நம்முடைய இந்த செய்தியை மக்கள் கேட்கும் வண்ணம் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தாலும் நன்றாக இருக்கும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களை, இந்த உலகில் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு அருமையான வாழ்க்கை, கடவுள் தந்த உன்னதமான வாழ்க்கை. இது நமக்கு கிடைத்த பெரும் கொடையும் கூட. இந்த வாழ்வை மகிழ்வோடு வாழ வேண்டும். இந்த உலகிலே நல்லதை கட்டி எழுப்ப வேண்டும். இந்த உலகிலே நான் தடம் பதித்து நடக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. சீரான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, மனித அபிமானம் உள்ள வாழ்க்கை, இதுதான் இன்று அவசியமாக இருக்கிறது. எப்படியும் வாழ்வோம், என்ன வாழ்க்கை, மண்ணு திங்க போற உடல் எப்படி வாழ்ந்தால் என்ன என்பது வாழ்க்கை அல்ல. இந்த மண்ணு திங்கும் வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று சொன்னால் நீங்கள் செத்து போனால் கூட வரலாறு உங்களை நிந்தித்துக் கொண்டே இருக்கும். இந்த மண்ணிலே உன்னதமான புனிதமான நல்லதொரு வாழ்வை வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால், சகோதரனை சகோதரியே, இம்மண்ணிலும் மகிழ்ச்சி உண்டு, விண்ணிலும் மகிழ்ச்சி உண்டு என்பது உண்மை. புனித வாழ்வு வாழ வேண்டும். எதை நீங்கள் மண்ணகத்திலே கட்டுவீர்களோ அதுதான் விண்ணகத்தில் கட்டப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மண்ணகத்திலே நல்ல நெறியான உண்மையான நல்ல மனிதாபிமானமான வாழ்க்கையை கட்ட வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. நாம் அனைவரும் கடவுளுடைய சாயல், கடவுளுடைய பாவனை. தொடக்க நூலிலே ஒன்று இருபத்தி எட்டிலே அழகாக படித்து பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனையும் தனது சாயலாக பாவனையாக கடவுள் படைத்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த கடவுள் எப்படி இருக்கிறார், என்ன விரும்புகிறார்? லேவியர் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் அழகாக சொல்லி தருகிறது. நீ இஸ்ராயேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்களுடைய ஆண்டவராகிய நான் தூயவர்.
அப்ப பாருங்க, கடவுளுடைய சாயல், கடவுளுடைய பாவனை, அப்பாவின் பிள்ளைகள் நாம் அனைவரும் தூயவராய் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். எங்க அப்பா தூயவர், நானும் தூயவர். நடைமுறையில் இதுதானே, அப்பா போல பிள்ளை, அம்மா போல பிள்ளை. ச்சே, நீ நம்ம குடும்பத்துக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்துடா, நம்ம குடும்பம் நல்ல குடும்பம், பேரை காப்பாத்துடா சொல்லுவோமா இல்லையா? அதுபோல ஒரு நிறுவனத்தில் நாம் வேலை செய்கிறோம் என்றால், இல்ல இந்த நிறுவனம் நல்ல பேர்ல இருக்கு, அந்த பேரை கெடுத்துறாத என்ன சொல்லுவோமா இல்லையா? ஏன் நமது ஊரை எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கொள்ளுங்க. டேய் பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், அதுல படிக்கிற பையன் நல்ல பையனா இருக்கணும்டா, நம்ம ஊரு நல்ல மனிதனா இருந்துடு, ஊர் வேற கெடுத்துறாத. அதுபோல்தான் உங்கள் தந்தை உங்கள் கடவுள் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் இருங்கள் என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய செய்தி. இதைத்தான் பேதுரு அழகாக தனது முதல் திருமுகத்திலே ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினாறிலே அழகாக சொல்லுகிறார். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையால் தூய்மை உள்ளவராய் இருங்கள், நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என மறைநூல் நமக்கு சொல்லித் தருகிறது என்று அழகாக எழுதுகின்றார். அதனால நம்ம வாழ்க்கை ஆண்டவர் போல, கடவுள் விரும்புவது போல தூயவராக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கை கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த உலகில் நாம் செயல்படுத்த வேண்டிய ஒன்று. எப்படி வாழ்வேன் என்பது அல்ல, இப்படித்தான் வாழ்வேன். எங்க அப்பா போல இருப்பேன், எங்க அம்மா போல இருப்பேன், கடவுள் தூயவர், அவரை போல இருப்பேன் என வாழ வேண்டும். கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார். அந்த செய்தியை இந்த உலகிலே கண்டுபிடித்து வாழ வேண்டியது நமது ஒவ்வொருவரின் கடமை. நமது திறமைகள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தாளந்துகள் அத்தனையும் பயன்படுத்தி வாழ வேண்டும். தவறாக தீமையாக பயன்படுத்தும் பொழுது சாத்தான் போல, கடவுளை எதிர்த்து நின்ற அந்த தீயவன் போல நமது வாழ்வை மாய்த்துக் கொள்கிறோம். தீமையாக இந்த பூமிக்கும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பாரமாக இருந்து விடுகிறோம். தூய வாழ்வு வாழ வேண்டும். அன்பானவர்களே, தூயவராய் வாழ்வதற்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருமையான செய்தியை தந்திருக்கிறார். மலைப்பொழிவு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்று முதல் பதினொன்றை படித்து பார்த்து விட்டோம் என்று சொன்னால் என்ன அழகு, எவ்வளவு அருமையான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். வாழ முடியாது என்பது அல்ல, இத்தகைய வாழ்க்கை தான் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, தவறு தீமையை செய்து வாழ்வதுதான் மகிழ்ச்சி என்று சொல்வது தவறு. அது குறுகிய நேரத்திலே முடிந்து போவது. ஆனால் களங்கத்தை, தவறான வரலாற்றை நமக்கு தருவது. ஆனால் ஒரு தூய்மையான, உண்மையான, ஒரு நன்மையான, மனிதாபிமான வாழ்க்கையை வாழ்வதுதான் நமக்கு ஆசீர்வாதம், புகழ், பெருமை, விண்ணகம். அன்பானவர்களே, அந்த மலைப்பொழிவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எளிய மனம் இது கொண்டிருக்க முடியும் அல்லவா? கரடுமுரடாகவா நாம் வாழ வேண்டும்? எளிய மனம், ஒரு நல்ல எண்ணம், பிறரோடு நல்ல உறவு வைக்கக்கூடிய ஒரு எளிய மனம் வேண்டும் என ஆண்டவர் சொல்லுகிறார். எளிய மனம் கொண்டோர் பேறு பெற்றோர். இன்னும் பாருங்கள், தூய உள்ளம், தூய உள்ளம் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கடவுளை பிரசன்னப்படுத்துகிறீர்கள். ஆகிய தூய உள்ளம், கள்ளம் கபடில்லாத தூய உள்ளம் கொண்டிருக்க வேண்டும். அதுபோல கனிவு, இரக்கம் கொண்டிருக்க வேண்டும். இரக்கம் உள்ள மனிதன் நீதியை கடந்து இருப்பது இரக்கம். கனிவாக இருப்பது அவசியமான ஒன்று. நான் ஒரு மோசமான ஒரு கரடுமுரடாக, தவறாக, தீமையாக இருப்பேன் என்பவன் சமுதாயத்திலே மதிக்கப்படவில்லை. ஆகவே கனிவோடு இரக்கத்தோடு இருக்க வேண்டும். அதுபோல நீதிக்காக, உண்மைக்காக துயர் உற வேண்டும். நீதிதான் வேண்டும் என்ற பசிதாகம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொண்டிருப்பதுதான் தூய வாழ்க்கை. இது ஒன்றும் கடினமானதில்லையே. நீதியோடு இருங்கள், கனிவாக இருங்கள், எளிய மனம் கொண்டிருங்கள், நீங்கள் தூய உள்ளத்தோடு இருங்கள், அமைதியை ஏற்படுத்துங்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் நீங்கள் தான் ஆண்டவரை வெளிப்படுத்துபவர்கள். இதுதானே சொல்லித்தரக்கூடிய அருமையான கருத்தாக இருக்கிறது. அன்பானவர்களே, பலர் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி வாழும் பொழுதுதான் இந்த உலகம் பாதுகாக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழும் பொழுது நம்முடைய குடும்பமும் பாதுகாக்கப்படுகிறது. அன்பானவர்களே, யார் யார் ஒரு எளிய மனம், யார் யார் நீதியில் தாகம், நீதிக்காக துன்புறுதல், யார் யார் இரக்கம், கனிவு, யார் யார் அமைதியை ஏற்படுத்துகிறார்களோ, யார் யார் தூய உள்ளத்தோடு இருக்கிறார்களோ, அன்பான சகோதரி சகோதரியே, அவர்கள் மூன்று விதத்திலே இந்த உலகிலே ஆசிரியை பெறுகிறார்கள். ஒன்று, தன்னை காக்கும் பலம் கிடைக்கிறது. ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அன்னை மரியாளை எடுத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் இத்தகைய மலைப்பொழிவு பண்புகளை உள்ளத்தில் கொண்டிருந்த காரணத்தினால் கடவுள் அவர்களை பாதுகாத்தார். எத்துன்பமும் அவரை தீண்டாமல் இருந்தது என்பதை நமக்கு விவிலியம் சொல்லித் தருகிறது. இந்த உலக வாழ்விலும் பாருங்கள், அமைதி ஏற்படுத்தி உண்மையாக நேர்மையாக வாழக்கூடியவர்கள் தன்னிலே பாதுகாப்பை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். கள்ளம் கபடு சூது பொறாம புரட்டு உருட்டு வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அரசியலிலும் சரி, சமூகத்திலும் சரி, வீட்டிலும் சரி துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளியே வேண்டும் என்று சொன்னால் அழகு முகம் இருக்கலாம், ஆனால் உள்ளே துன்புறக்கூடிய நிலை இருக்கும். அந்த அநீத வாழ்வு மகிழ்ச்சியை ஒருபோதும் தராது என்பது உண்மை. ஆகவே இத்தகைய தூய வாழ்வை வாழ்ந்தோம் என்றால் தன்னிலே பாதுகாப்பு, குடும்பத்திலே பாதுகாப்பு. ஒருவர் தன்னிலே ஒரு தூய வாழ்வை வாழ்ந்து விட்டார் என்றால், ஒழுக்கமான நேர்மையான உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டார் என்றால் குடும்பத்தில் பாதுகாப்பு. அந்த குடும்பம் அருமையான குடும்பம், பண்பான குடும்பம், அவர் வீட்டுல உள்ள பிள்ளை நல்லா இருக்கும், அவர் பையன், அந்த பையன் வாழ்ற குடும்பம், உழைக்கும் குடும்பம், இது மகிழ்ச்சியான வாழ்க்கை தானே. நீங்க பாருங்கள், சக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். சக்கையும் மனம் மாறினார். மனம் மாறியவுடன் அந்த குடும்பத்திற்கு மீட்பு உண்டாயிற்று என்ற செய்தி தரப்படுகிறது. தன்னிலே ஒரு பாதுகாப்பு, குடும்பத்திலே பாதுகாப்பு. தூய வாழ்வு வாழ்பவர்களுக்கு தூய வாழ்வு வாழ்வதினால் சமூகத்திற்கு உலகிற்கு கூட பாதுகாப்பு. இதைத்தான் நம்ம ஆண்டவர் அழகாக சொல்வார். அந்த ஆபிரகாமுடைய ஜெபத்திலிருந்து பார்க்கலாம். சோதோம் அழிய போகிறது என சொன்ன பொழுது ஆபிரகாம் ஜெபிப்பார் கடவுளிடம். ஐம்பது நீதிமான்கள், நாற்பது நீதிமான்கள், முப்பது நேர்மையாளர்கள், இருபது நல்லவர்கள், பத்து நல்லவர்கள், ஐந்து பேர் இருந்தாலும் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன் என்று கடவுள் சொல்வார். அன்பானவர்களை யோசித்து பாருங்கள். நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது. நீங்கள் நல்லவர், உங்களால் இந்த உலகம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த செய்தியை கேட்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரியை, நீ நல்லவள், நீ நல்லவர். அந்த மலைப்பொழிவின் சாராம்சத்தை உள்ளத்தில் கொண்டு வாழக்கூடியவர் நீங்கள் நல்லவர், தூயவர், கடவுளுக்குரியவர். உங்களால் உங்கள் வாழ்க்கை பாதுகாக்கப்படுகிறது. உங்களுடைய நல்ல பண்புகளால் உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. உங்களுடைய நற்பண்புகளால் இந்த சமூகம், இந்த ஊர், உலகம் பாதுகாக்கப்படுகிறது. ஆகவே தூய வாழ்வை நீங்கள் வாழ்கின்ற காரணத்தினால் இந்த உலகிற்கு நீங்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். கடவுளின் சாயலை கொண்ட நீங்கள் அன்பானவர்களே, இத்தகைய வாழ்க்கையைத்தான் வாழ வேண்டும் என கூட பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்லுகிறார். ஒன்று நாளை படித்து பாருங்கள். நாம் தூயவராகவும் மாசற்றவராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே நம்மை கிறிஸ்து வழியாக கடவுள் தேர்ந்தெடுத்துள்ளார். ஆகவே நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் கடவுளுக்குரியவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள். கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார், என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நல்லவனாக, தூயவனாக, கள்ளம் கபடில்லாதவனாக, மனிதாபிமானம் உள்ளவனாக வாழ்வதற்கு. ஆகவே அப்படிப்பட்ட அழைப்புக்கேற்ற வாழ்க்கையை வாழுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நீ எனக்குரியவன், நீ என் பிள்ளை, என்னை போல நீ தூயவனாக இருந்திரு, நன்மை செய்பவனாக இருந்திரு, பிறர் நலன் நாடிவிடு. அன்பானவர்களே, அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். கடவுள் என்னை அழைத்திருக்கின்றார். ரோமையர் ஆறு பதினொன்று பவுல் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார், பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நீங்கள் இறந்தவர்கள், செத்தவர்கள், கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். ஆக நினைச்சு பார்க்கணும், இந்த தீமை பாவ வாழ்க்கையில நாம செத்தவர்கள். அன்பானவர்களே, பலகீனங்கள், ஒரு சில தவறுகள் நம்மை அறியாமல் நடப்பதை ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கின்றார், அதனை மன்னிக்கின்றார் நாம் மனம் மாறும் பொழுது. ஆனால் திட்டமிட்ட சதி, திட்டமிட்ட தீமை, திட்டமிட்ட பகைமை, பழி வாங்குதல், திட்டமிட்ட சோம்பேறித்தனங்கள், நேரத்தை வீணடிக்குதல், பிறரை பற்றி அவதூறு புரணி பேசுதல், கள்ளம் கபடோடு வாழுதல் அந்த தூய்மை வாழ்வுக்கு புறம்பாக இருக்கிறது. எத்தகைய வாழ்வு விட்டு எப்பொழுது வெளியே வரப்போகிறோம்? எனக்கெல்லாம் சில நேரத்துல கஷ்டமா இருக்கும் பாத்துங்க. கிராமங்கள்ல நல்லதை பேசுவதற்கு ஆட்களே இல்லை. கோவிலுக்கு ஒருத்தர் வந்தாலும் குறை சொல்லுவாங்க, நல்ல காரியங்கள் செய்தாலும் குறை சொல்லுவாங்க, ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாலும் குறை சொல்லுவாங்க, பிறர் ஒரு நல்ல காரியத்தை எடுத்து முன்னெடுத்தாலும் குறை சொல்லுவாங்க. நல்லதை பேசுபவர்கள் இல்லையா? இதே இது ஒரு நகரத்துக்கு சென்றோம் என்றால் குறைவாக இருக்கிறது. ஆகவே நல்லது செய்வதற்கு கூட இன்று மக்கள் பயப்படக்கூடிய அளவிற்கு அன்பான சகோதரனை சகோதரியே, நமது வாழ்க்கை தீமையாக இருக்கிறது. நான் நல்லவன், நான் கடவுளுக்குரியவன், நான் கடவுளுடைய பிள்ளை, அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நம் உள்ளத்திலே கொண்டிருக்க வேண்டும். என்ன எண்ணம் இருக்க வேண்டும் என்பதை பவுலடிகளார் சொல்லித் தருகிறார். கேளுங்கள், ரோமையர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு வரை. கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள்.
நம்ம வாழ்க்கை வந்து கடவுளுக்கு உகந்த ஒரு அன்பான, இரக்கமான, எளிய மனம் கொண்ட, உதவி செய்யக்கூடிய, மனிதாபிமானம் உள்ள, மன்னிக்கக்கூடிய, உழைக்கக்கூடிய நல்ல உள்ளமாக ஆண்டவருக்கு படைக்க வேண்டும். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. அன்பானவர்களை, பல நேரத்திலே நான் கோவிலுக்கு போகிறேன், நன்றாக ஜெபிக்கிறேன், ஜெபமாலை, திருப்பலி, இன்னும் பல ஜெபங்களை படிக்கிறேன், ஒப்புவிக்கிறேன். அது போதாது. உள்ளத்திலே தூய்மை, எந்த தூய்மையான நல்ல வாழ்க்கை வேண்டும். இந்த உலகின் போக்கின்படி வாழாதீர்கள் சொல்லுகிறார். இந்த உலகத்துல நீ சும்மா ஜாலியா இரு, நீ எப்படியா புரணி பேசு, நீ எப்படியா தப்பு பண்ணு, நீ எப்படியாவது தீமையான பழக்க வழக்கங்கள்ல இருந்து விடு என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். உலகின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிலையானது என்பது உங்களுக்கு தெரியும். ஆக அன்பான சகோதர சகோதரியே, நமது உள்ளத்தில் இறைவனை ஆட்கொள்ள செய்து எது நல்லது எது கெட்டது என ஆராய்ந்து அறிந்து செயல்படக்கூடிய நல்ல மக்களாக மாறிவிட வேண்டும் என்பதை உள்ளத்தில் கொண்டிருப்போம். அன்பர்களை, இன்றே செய்ய வேண்டும், இப்பொழுதே செய்ய வேண்டும். இன்றைய கால சூழல் மிக மோசமான ஒரு சூழலாக இருக்கிறது. இந்த சூழலிலே நான் ஏன் தூய வாழ்வை வாழக்கூடாது? ஏன் கள்ளம், கபடு, சூது, பொறாமை, இதனால் நோய்கள், இதனால் குடும்ப பிரச்சனைகள், இதனால் சமூகத்தில் பிரச்சனைகள், இழிவு வார்த்தைகளை நான் ஏன் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும்? நான் மாற வேண்டும் என்பதை, புனித வாழ்வுக்கு மாற வேண்டும். நான் கடவுளுடைய பிள்ளை, கடவுள் தூயவர், நான் தூயவனாக இருக்க வேண்டும், நான் தூயவனாக இருப்பதற்கே அழைக்கப்பட்டு இருக்கிறேன் என்பதை உள்ளத்தில் கொண்டு வாழ வேண்டும். புனிதர்கள் மாறினார். புனிதர்களை இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று, தொடக்கத்தில் இருந்தே புனிதர்களாக இருந்தவர்களாக பார்க்கிறோம். அன்னை மரியாள் தொடக்கத்தில் இருந்தே புனிதராக இருந்தவர். அந்தோனியார் தொடக்கத்திலிருந்தே புனிதராக இருந்தவர். தோமினிக் சாவியோ தொடக்கத்திலிருந்தே நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவர். அன்பானவர்களை, இடையிலிருந்து புனித வாழ்க்கை கொண்டவர்கள் நிறைய இருக்கின்றார்கள். தூய பவுல் இடையில் இருந்தார், ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டு தூய்மையானார். தூய இன்யாசியார், தூய சவேரியார் இடையில்தான், தூய அகுஸ்தீனார். அன்பானவர்களே, ஆண்டவர் எப்போதும் நம்மை அழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
அந்த அழைப்புக்கேற்ற நல்ல வாழ்வை வாழ்வேன் என முடிவெடுத்தோம் என்று சொன்னார். அன்பானவர்களே, அதுதான் தூய வாழ்வு. அதுதான் இந்த உலகத்திலே நாம் நல்ல வாழ்வை கொண்டு விண்ணக வாழ்வை பெற்றுக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். மூன்று வார்த்தைகளை உள்ளத்தில் கொண்டு வாழ உங்களை அன்போடு அழைக்கின்றேன். எபிரேயர் பன்னிரண்டு பதினாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அனைவரும் அமைதியாய் இருக்க முயலுங்கள், தூய்மையை நாடுங்கள், தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண முடியாது. ஆகவே அமைதியாக பொறுமையாக இருக்கக்கூடிய நல்ல வாழ்வை தன்னிலும் குடும்பத்திலும் சமூகத்திலும் கொண்டிருந்தால் தூய்மை வாழ்வை தொடங்கிவிட்டோம் என்பது முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது, தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலே ரெண்டு பனிரெண்டிலே பவுலடிகளார் சொல்லுகிறார், நாம் இறை பற்றின்மையை, உலகு சார்ந்த தீய நாட்டங்களை மறுத்து கட்டுப்பாடுடன் முன்மதியுடன் இறைப்பற்றுடன் வாழ பழகுவோம். அன்பானவர்களை, கடவுள் இறை பற்றுடன் நாம் தீய நாட்டங்களை மறுத்து கட்டுப்பாடுடன் வாழ என்றே முயற்சி எடுப்போம். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்கு எட்டிலே பவுல் சொல்லித் தருகிறார், இறுதியாக சகோதர சகோதரிகளை, உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுதற்குரியவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, இவற்றையே வாழ செய்ய முயலுங்கள். முயற்சி எடுப்போம், தூய வாழ்வு வாழ்வோம். உங்களால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பமும் இந்த சமுதாயம் பாதுகாக்கப்படட்டும். இறைவன் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.